சீக்கிரம் நான் வந்து இறங்கியிருக்கேன் ஆனால் கேப்டனோட தைரியம் எனக்குள்ளேயும் இருக்குது அது எங்கள் அர்த்தத்தில் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது ஆனால் அந்த வெறும் தைரியத்தை வைத்து இந்த தேர்தல் நான் சந்திக்க முடியாது அந்த தைரியம் இப்போ கூட மக்களாக நீங்கள் எனக்கு அன்பும் ஆதரவும் முரசுக்கு கொடுக்கும்போது தான் என்னால் நீங்கள் ஜெயிக்க முடியும் நான் அவங்களுக்கு கேட்டுக்கிறேன் அதனால் மக்களாக நீங்கள் உங்கள் அன்பும் ஆதரவும் முரசுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்

பார்த்த கொடுக்கணும் கொடுத்தாதான் ஏன்னா ஒரு இளைஞன் ஒரு படித்தவன் இன்னைக்கு வந்து உங்களை உங்கள் வீட்டில் இருக்க பையன் வயசான எனக்கும் இருக்கும் நான் ஒரு ஐம்பது அறுபது வயசு இல்லை முப்பது வயசு எனக்கு இன்னைக்கு நான் வந்து இங்கே இருக்கும்போது எனக்கும் பல ஆசைகள் இருக்கு எல்லாமே எனக்கும் இருக்கு ஆனால் எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக தள்ளி வச்சுட்டு எங்கள் அப்பாவோட கடை நிறைவேற்ற கூட்டணி ஜெயிக்கணும் அதுக்காக மக்கள் முன்னாடி வந்து இங்கே நிற்கிறேன்னா அந்த மக்களுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை நீங்கள் கொடுக்கணும் அதே மாதிரி இளைஞர்கள் எத்தனையோ பேர் நீங்க வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருப்பாங்க அம்மா எனக்கு அங்கே போயிட்டு வாங்க வாய்ப்பு கிடைக்கல எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி என் தந்தை தாய் சனத்தை இந்த மக்களை வச்சு நானும் ஒரு இளைஞர் உங்க முன்னாடி கேட்கிற இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு நீங்க கொடுங்க நிச்சயம் நான் நிரூபித்து காமிக்கிறேன் என்னன்னு ஏன்னா வாய்ப்பு கொடுத்தா தான் உங்களுக்கு தெரியும் என்ன நாங்கள் பண்ணுவோம் ஏன்னா இரண்டு முறை நீங்க காங்கிரஸ் வேட்பாளர் வாக்குகளை கொடுத்தீங்க பத்து வருஷம் அண்ணன் எம்பி அவக்கா அலங்கு பாத்தீங்க ஆனா பல்வேறு அண்ணனோட முகம் கூட எனக்கு தெரியாது அவர் யார் பேரு கூட நான் யாருக்குமே தெரியாது ஏதோ காத்துல அப்படியே வருதுன்னு நியூஸே போட்டு போயிட்டே இருக்கீங்க ஏன்னா மக்களுக்கு அவர் என்ன செஞ்சார் மக்களுக்கு நீங்கள் சொல்லும் புரட்சி தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி தலைவர் விஜயகாந்த் இந்த இரண்டு தலைவருமே தன் சொந்த பணத்தை மக்களுக்கு செலவு செஞ்ச தலைவர்கள் அவங்க வழியில் வந்தவங்க தேமுதிக தொண்டர்களும் நிர்வாகிகளும் நாங்களும் இன்னைக்கு கேப்டன் மகன் நானாங்க வேட்பாளராக இருக்கும் போது கண்டிப்பா உங்க சொல்லுவாங்க புலி எட்டு அடி பஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்பாங்க நான் ஆணவத்தில் பேசினேன்

அவரை வந்து யாருமே அந்த அளவுக்கு பெருசா இல்ல எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனா இந்த நேரத்தில் அவர் இல்ல அவ்வளவு வருத்தப்படுறீங்க அவர் இல்ல கேப்டன் புதைக்க கோடிக்காரர்கள் மக்கள் மனசில் விதைக்கப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு அதனால் நீங்கள் சிந்திக்கணும் புரட்சி தலைவர் அப்புறம் புரட்சி தலைவர் மறைவு புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு அப்புறம் பெருசா பேசப்படும் மறைவு தான் அப்படிப்பட்ட ஒரு லட்சிய கூட்டணி இந்த கூட்டணி மக்களோட கூட்டணி நீங்கள் சிந்திக்கணும் இந்த தேர்தலில் இளைஞர்களுக்குமே யூடியூப் ரீல்ஸ் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ கட்சிக்கு போட்டுறாதீங்க பதினேழு வயசு

அரசுபாட்டின் இடம் இருக்கு இங்கே தப்பி நான் செய்ய தயாராக அம்மாட்டில் நான் சொல்லிட்டு தான் வந்தேன் சென்றுவா வா நான் என்ன தரையும் எனக்கு போடலை ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இந்த தொகுதியில் எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும் நான் ஆர்கிடெக்ட் நான் படிச்சிருக்கேன் கட்டை முடியலைன நான் டிசைன் பண்ணி நான் கூட சுற்றி காட்டி தான் தயாராக அப்படியா ஃபேஷன் பிளஸ் ப்ரொஃபஷன்ஸு மக்கள் நீங்கள் சிந்திக்கணும் எல்லாருமே அதனால சீக்கிரமாக அனைத்து அடிப்படை வசதியில் இருந்து உங்கள் பிரச்சனை என் பிரச்சனை போல் உங்கள் குரல் என் குரலாக கண்டிப்பாக பாராளுமன்றத்தை ஒதுக்கும் நான் சொல்லிக்கிறேன் அதனால ஏதோ வந்த போன பேசின மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க ஏன் சொல்றேன்னா துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும் ஆனா தவசி கூட வாசம் மாற மாட்டான் நிச்சயம் உழைக்க தேவை தயாரா இருக்கு அதனால மறைந்த ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் ஒரு சின்னம்